லட்சம் கல்வெட்டுகளை கண்டெடுத்துள்ளது. அதில் அறுபதாயிரம் கல்வெட்டுகள் தமிழ் மொழி கல்வெட்டுகள். முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் என்று பல அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனாலும் அதை சில பேர் ஏற்க மறுக்கிறார்கள். வணக்கம், இது Varaprasatham தமிழ் சேனல். நான் உங்கள் செல்வராஜா. இன்று உலகில் எட்டு கோடி மக்கள் பேசுகின்ற மொழி தமிழ் மொழி. இது ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர், மொரிஷியஸ் போன்ற நாடுகளில் அரசு மொழிகளாகவும் திகழ்கிறது. தமிழ் மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி என்றும் பழமையான மொழி என்றும் சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே தமிழ் தொன்மையான மொழியா? தமிழ் தோன்றியது எப்போது என்பதை இந்த காணொளியில் விளக்கமாக பார்க்கலாம். இலக்கண மற்றும் சொற்களஞ்சிய மாற்றங்களின் பகுப்பாய்வு மூலம் தமிழின் காலம் மூன்று வகைகளாக வேறுபடுத்தப்படுகின்றது. கிமு நானூற்றி ஐம்பது முதல் கிபி எழுநூறு வரை பழைய தமிழ், கிபி எழுநூறு முதல் கிபி ஆயிரத்தி அறுநூறு வரை மத்திய தமிழ், கிபி ஆயிரத்தி ஐநூறிலிருந்து நவீன கால தமிழ். இந்த நவீன காலத்தில்தான் தமிழ் மொழி அச்சு வடிவம் பெறுகிறது, அதாவது தமிழ் மொழி அச்சடிக்கப்படுகிறது. கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் என்று பல அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனாலும் அதை சில பேர் ஏற்க மறுக்கிறார்கள். தமிழ் மொழி தொன்மையானது தானா என்பதை சில விஷயங்களை மேற்கோள் காட்டி நாம் அதை உறுதிப்படுத்த முடியும். ஒன்று, இலக்கியங்கள். ரெண்டு, கல்வெட்டுகள் மற்றும் பானை ஓடுகள். மூன்று, ஆராய்ச்சியாளர்களின் கூற்று. இந்த மூன்று விஷயங்களை வைத்து தமிழ் மொழி தோன்றிய காலத்தை நாம் உறுதிப்படுத்த முடியும். முதலாவதாக இலக்கியங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஆத்திச்சூடி என்ற நூல் எழுதப்பட்டது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் உலக பொதுமறை என்று போற்றப்படுகின்ற திருக்குறள் எழுதப்பட்டது. அப்போ ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே தமிழ் செழிப்பா இருந்திருக்கு. ஆனா அதுக்கு முந்தைய காலகட்டத்திலேயே தொல்காப்பியம் என்ற இலக்கியம் எழுதப்பட்டிருக்கு. தொல்காப்பியரால் எழுதப்பட்ட இந்த தொல்காப்பியம் கிமு ரெண்டாயிரம் நூற்றாண்டிலிருந்து கிமு முதல் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தில் எழுதப்பட்டதாக பல அறிஞர்கள் சொல்றாங்க. இந்த தொல்காப்பியம் தமிழ் மொழியின் இலக்கண விதிகளை விளக்கும் நூல். ஒரு மொழியில இலக்கண விதிகளை வகுப்பதற்காக ஒரு நூல் எழுதப்படுகிறது என்றால் அப்போ அந்த மொழி தோன்றி முழுமையாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். தொல்காப்பிய காலத்திற்கு முன்னரே பல இலக்கண ஆசிரியர்கள் இருந்தனர் என்று தொல்காப்பியத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக கிமு ஐந்தாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழ் மொழி தோன்றியிருக்க வேண்டும் என்பது இலக்கியத்தின் மூலம் உறுதியாகிறது. இரண்டாவதாக நாம் ஆராய போற விஷயம் கல்வெட்டுக்கள் மற்றும் பானை துண்டுகள். கல்வெட்டுகள் என்பது பண்டைய கால மக்களின் வாழ்வு, மொழி, கலாச்சாரங்களை தெரிந்து கொள்வதற்கான ஆதாரங்களாகும். இது அரண்மனை, கோயில்கள், குகைகள், போன்ற பொது இடங்களில் நிறுவப்பட்டிருக்கும். இந்தியாவில் இந்திய தொல்லியல் ஆய்வகம் ஒரு லட்சம் கல்வெட்டுகளை கண்டெடுத்துள்ளது. அதில் அறுபதாயிரம் கல்வெட்டுகள் தமிழ் மொழி கல்வெட்டுகள். இந்திய தொல்லியல் ஆய்வகம் முதல் முதலில் கண்டெடுத்த கல்வெட்டுகள் என்னவென்றால், வட இந்தியாவில் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் பிராமி எழுத்தில் பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட அசோகரின் கல்வெட்டுகள். தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டம் மாங்குளம் என்ற இடத்தில் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் தமிழி எழுத்தில் தமிழ் மொழியில் எழுதப்பட்ட கல்வெட்டுகளும் தான். இதுதான் முதன் முதலில் கண்டெடுத்த கல்வெட்டுகள். இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் ஈரோடு அருகில் உள்ள கொடுமணல் என்னும் இடத்திலும், பழனிக்கு அருகில் உள்ள பொருந்தல் என்ற இடத்திலும், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஆதிச்சநல்லூரிலும் கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டுகளில் கிமு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முந்தைய பண்டைய கால பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. கீழடி அகழ்வாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பானை ஓடுகளில் தமிழ் பிராமி எழுத்திலிருந்து உருமாறிய தமிழ் வட்டெழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இது கிமு ஆறாம் நூற்றாண்டுகளுக்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய பானை ஓடுகள் என்பது ஆய்வின் மூலம் உறுதியாகிறது. ஆக கல்வெட்டுக்கள் பானை ஓடுகளின் ஆராய்ச்சி மூலம் கிமு ஆறாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே கிமு ஆறாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழ் தோன்றியிருப்பது உறுதியாகிறது. மூன்றாவதாக நாம் ஆராயப்போவது ஆராய்ச்சியாளர்களின் கூற்று. கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்த பிரிட்டிஷ்காரர்கள் தென்னிந்திய மொழிகளின் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டில் எல்லிஸ் என்பவரும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஹென்றி ஹோயசிங்டன் என்பவரும் தமிழை கற்று ஆராய்ந்து தமிழறிஞர்களோடு உரையாடி தென்னிந்திய மொழிகளை ஒப்பீடு செய்து இந்த மொழிகளுக்கெல்லாம் மூலமொழி தமிழ் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதே பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே அயர்லாந்திலிருந்து இந்தியாவிற்கு வந்தவர் கிறிஸ்துவ சமய பரப்பாளர் ராபர்ட் கார்டுவெல் அவர்கள். கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக இந்தியா வந்த ராபர்ட் கார்டுவெல் பைபிள் பற்றிய பிரசங்கத்தை உள்ளூர் மொழிகளில் செய்வதற்காக தென்னிந்திய மொழிகளை கற்றார். உள்ளூர் மொழியில் பிரசங்கம் செய்வதற்காக தென்னிந்திய மொழிகளை கற்றார். மொழி ஆய்வில் அதிக நாட்டம் கொண்ட இவர் பதினைந்து ஆண்டுகள் தென்னிந்திய மொழிகளான தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு போன்ற மொழிகளை ஒப்பீடு செய்து ஆராய்ச்சி செய்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் நாள் வெளியிட்டார். இந்த நூலில் தமிழ் மொழியின் பனிரெண்டு குடும்பங்களான மொழிகளை அடையாளப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இந்த மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திராவிட மொழிகளை ஆராய்ச்சி செய்து தெளிவுபடுத்தியதால் ராபர்ட் கார்ட்வெல் திராவிட மொழிகளின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஆக தமிழ் மொழி தென்னிந்திய மொழிகளான திராவிட மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி என்பது ஆராய்ச்சியாளர்களின் கூற்று.
கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் தமிழ் தோன்றியிருக்க வேண்டும் என்று இலக்கியங்கள் உறுதிப்படுத்துகின்றன. கிமு ஆறாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழ் தோன்றியிருக்க வேண்டும் என்று கல்வெட்டுக்களும் பானை ஓடுகளும் உறுதிப்படுத்துகின்றன. தமிழ் திராவிட மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி என்று ஆராய்ச்சியாளர்களும் சொல்கிறார்கள். இது வரலாறு, இதை யாரும் மறுக்க முடியாது. விகண்டாவாதம் செய்வதற்காக ஒரு சிலர் மறுக்கலாம், ஆனால் உண்மை என்றைக்குமே மறையாது. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.